இந்த ராமருங்க ஒரு ஆளை பார்க்கும்போது ஐயோ பாவம் புள்ள பூச்சி இந்த மனுஷன் மாட்டிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சேன். எனக்கு எப்பதான் தெரிஞ்சது அந்த ஆளுகிட்ட நம்ம கூட்டமே மாட்டேங்குது. ராமர் மாதிரி ஆளை மேடையில் ஏத்தி உங்க ஊருக்கு போயிட்டு வந்த கதையை சொல்லுப்பானாலே ஒரு மணி நேரம் பேசுவார் போல இருக்கு. நம்மளாம் உட்கார்ந்து ஜாலியா கேட்கலாம். ஸோ ராமர் பேசினா இருக்கட்டும், நம்ம கிங்ஸ்லி பேசினா இருக்கட்டும், சுப்பிரமணிய சிவா சார் பேசினா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப நல்லா பேசினாங்க. ஏதோ இந்த சின்ன வயசுல திருவிழாவில் போயிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி பார்த்தா மாதிரியே இருந்துச்சு எனக்கு. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த எவ்வளவு அவசரமா இருந்தாலும் வழக்கமா இந்த மாதிரி வேற படத்தோட ஆடியோ லான்ச் போனா போக மாட்டேன். எனக்கு என்ன பேசுறதுனே தெரியாது, எதுவுமே தெரியாது, யாரையும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாம எப்படி பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப தயக்கத்துல இருப்பேன் நான். ஒரு அந்த மாதிரி சமயத்துல நான் ஒரு இப்ப ஜிவி பாடினார்ல, ஒரு சிங்கரா பிறந்திருந்தா ரெண்டு பாட்டு பாடிட்டு போயிடலாம், ஒரு 2 நிமிஷம் பாடினா கூட்டத்தை நம்ம பக்கம் திருப்பிடலாம்னு தோணும். ரொம்ப கூச்சத்துல தான் போவேன் நான். முத முறையா வேறொரு படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷமா போறேன்னா அது இந்த படத்தோட தான். இந்த ஒன்னு, ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுது, இந்த வேலை பார்த்த மனுஷங்களாம் உள்ளுக்குள்ள செம்மையா அடிச்சுட்டு இருந்திருக்கானுங்க போல இருக்குது. மேடையில நாகரிகம் பேசுறாங்க. ஏன்னா நல்லா பேசிக்கிட்டாங்க, இப்ப நல்லா பேசிக்கிட்டாங்க, நல்லா இருந்தது, வெளியும் தெரிஞ்சது. அப்புறம் இருக்கிறார் இல்ல அப்படிங்கிற அந்த நெல்சனுடைய அந்த காட்சி என்னன்னு, அவர் எந்த தூண்ல இருப்பாரோ துரும்புல இருப்பாரோ, ஆனா படத்துல இருக்காருன்னு நினைக்கிறேன். நானும் தெரிஞ்சு பார்க்க ஆசையா இருக்கேன்.